Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல உண்மையான வீட்டு ஓனர் வந்ததுனால நம்ம மனோஜ், ரோகிணி, விஜயா இவங்க எல்லாருமே என்ன செய்யறதுன்னு தெரியாம பயங்கரமா முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரோகிணி நம்ம ஏமாந்துட்டோம் அப்படின்னு கேட்ட உடனே மயக்கம் போட்டு சேர்லயே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் தெளிச்சு அதுக்கப்புறம் தான் எழுப்புறாங்க. ஹவுஸ் ஓனர் நீங்க இப்ப உடனே காலி பண்ணணும், நீங்க ஏமாத்துனதுக்கு நான் என்ன பண்ணுவேன், நீங்க ஒழுங்கா விசாரிக்கிறது இல்லையா அப்படின்னு கேட்ட உடனே அவரு டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்தாரே, பத்திரத்தெல்லாம் கொடுத்தாரே அப்படின்னு சொன்ன உடனே இப்பெல்லாம் டூப்ளிகேட்டா எத்தனை பத்திரம் வேணுமாலும் ரெடி பண்ணலாம், நீ ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் கேட்டுட்டுலாம் வாங்கி இருக்கணும், நீ எதுக்காக இப்படி வாங்குன, எதுக்காக அட்வான்ஸ் கொடுத்த அப்படின்னு வீட்டு ஓனர் பக்கம் பக்கமா பேச ஆரம்பிக்கிறாப்ல. அதே நேரத்துல போலீஸ்க்கு வேறையா போன் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறாப்லயாட்டுக்கு. போலீஸும் வந்த உடனே நீங்க ஏமாத்தினதுக்கு அவர் என்ன பண்ணுவாரு, நீங்க உடனே வீட்டை காலி பண்ணி தான் ஆகணும், வேற வழியே இல்லை அப்படின்னு போலீஸும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் வேற வழியே இல்லாம வீட்டை காலி பண்ணிக்கிட்டு இங்க வந்துடுறாங்க. முத்து வந்து பாத்தீங்கன்னா, நான் எவ்வளவோ சொன்னேன், அந்த ஆளை பார்த்தாவே ஃப்ராடு மாதிரி இருக்கு, அவனே வாடகை கார்ல தான் போனான், அப்பவே நான் அவனை வளைச்சு பிடிக்கிறேன், விசாரிக்கலாம்னு சொன்னனே கேட்டியா அப்படின்னு மனோஜா வச்சு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிக்கிட்டு இருக்கிறாப்புல நீங்க முத்து. அதே மாதிரி அண்ணாமலைக்கும் பயங்கர கோபம், இத்தனை டிகிரி படிச்சிருக்கியே, ஒரு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, விசாரிச்சு வாங்குறது இல்லையா அப்படின்னு மனோஜாவையும் ரோகிணியையும் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த நேரத்திலையும் விஜயா மனோஜுக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப பணமெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு பேசும்போது, அந்த பணம் எல்லாம் என்னோட பணம் தானே, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு மனோஜ் சொல்றப்ப, அப்ப எங்களுக்கு கொடுக்க வேண்டிய 30 லட்சம் இருக்கு இல்லையா, அதை எப்ப தருவ அப்படின்னு கேட்க, உடனே அதான் மலேசியாவுல உங்க அப்பா இருக்கிறாருல அவர்கிட்ட வாங்கி கொடு அப்படின்னு ரோஹிணியை பார்த்து கேட்க, மறுபடியும் எல்லாரோட கண்ணும் ரோஹிணி மேலேயே திரும்புது. ரோஹிணி மறுபடியும் அதே பொய்யை தான் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதான் என் அப்பா ஜெயில இருக்கிறாருல அப்படின்னு. எவ்வளவு நாள் தான்ப்பா அவன் அப்பா ஜெயிலே இருப்பாரு, அந்த கேஸுக்கு எதுவும் தீர்ப்பே சொல்லலையா, எத்தனை வருஷம் ஜெயிலு அதனாச்சும் சொல்ல அப்படின்னு மனோஜ் கேட்க, முத்து கேட்க, ரோகிணி வந்து இன்னும் கேஸ் போய்கிட்டு இருக்குன்னு மறுபடியும் அதே பொய்யையே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படியே போய்கிட்டு இருக்கு. கடைசியா மனோஜையும் ரோகிணியும் திட்டுறதை விட்டுட்டு எல்லாருமே போயிடுறாங்க. நம்ம முத்து என்ன செய்யறாப்புல அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மனோஜோட மொட்டை ஃப்ரெண்டை கூட்டிக்கிட்டு அந்த ஆளை பிடிக்கிறதுக்கு, அதாவது பணத்தை ஏமாத்திட்டு போனவரை எப்படியாச்சும் பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி கிளம்பிக்கிட்டு இருக்கிறாப்புல. பிடிப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.